கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்பூசணி பழச்சிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம்.
கதை 8. ஆறு முட்டாள்கள், அரபு நாட்டுக் கதை. இளைஞன் ஒருவன் ஓர் இளம் பெண்ணை விரும்பினான். தன்னை திருமணம் செய்து கொள்ள முடியுமா என்று கேட்டான். அவளும் சரி என்றாள். திருமணத்தை பற்றி பேசுவதற்கு அவன் அவளுடைய அப்பா அம்மாவை சந்திக்க வந்தான். அவளுடைய பெற்றோர் அவனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். அவர்களும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். இளம்பெண்ணின் அம்மா, மகளே, நிலவறைக்கு சென்று ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வா என்று கூறினாள். மகளும் ஒரு ஜாரை எடுத்துக்கொண்டு நிலவறைக்கு சென்றாள். அங்கே பீப்பாய்களில் ஆப்பிள் ஜூஸ் இருந்தது. மகள் குழாயை திருகி ஜாரில் ஜூஸை பிடித்தாள். ஆப்பிள் ஜூஸ் ஜாரில் பிடித்து கொண்டிருக்கும் போது அவள் பகல் கனவு காண ஆரம்பித்தாள். அவளுக்கும் இளைஞனுக்கும் திருமணம் நடந்து குழந்தை பிறக்கிறது. குழந்தையை கூப்பிடுவதற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்பதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். அவள் யோசனை போய்க்கொண்டே இருந்தது. ஜாரில் ஆப்பிள் ஜூஸ் நிரம்பி வழிந்து தரையில் போய்க்கொண்டிருப்பதை கவனிக்காமல் அவள் யோசித்து கொண்டே இருந்தாள். ஜூஸ் எடுத்து வர சென்ற மகளை காணவில்லையே என்று தாய் தந்தையிடம் சொன்னாள். இளைஞனோ ஜூஸ் வரும் என்று ஆசையுடன் காத்திருந்தான். வெகு நேரம் ஆகிவிடவே தாய் நிலவறைக்கு போனார். மகளே, ஆப்பிள் ஜூஸ் எடுத்து வர உனக்கு இவ்வளவு நேரமா என்று தாய் கேட்டார். அம்மா, எனக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்தால் என்ன பெயர் வைத்து கூப்பிடுவது என்று யோசிச்சுட்டு இருக்கேன் என்றாள் மகள். ஆமாம், அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான் என்று கூறி தாய் மகளின் அருகில் உட்கார்ந்து விட்டார். ஜார் நிறைந்து ஆப்பிள் ஜூஸ் தரையில் ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது. தாய் பார்க்க போய் இன்னும் வராததால் தந்தையும் இறங்கி வந்து பார்த்தார். இளைஞனோ ஆப்பிள் ஜூஸுக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்தான். ஆப்பிள் ஜூஸ் வீணாகி கொண்டிருக்கிறது, என்ன செய்கிறீர்கள் என்று தந்தை கேட்டார். மகளுக்கும் இளைஞனுக்கும் திருமணம் நடந்த பிறகு பிறக்கப் போகும் குழந்தை என்ன பெயர் வைப்பது என்பது பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று தாய் சொன்னார். கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய விஷயம்தான், நானும் யோசிக்கிறேன் என்று கூறி தந்தையும் அவர்கள் அருகில் அமர்ந்து பகல் கனவு காண தொடங்கினார். ஆப்பிள் ஜூஸ் எதிர்பார்த்து காத்திருந்த இளைஞன் நிலவறைக்கு வந்து பார்த்தான். ஆப்பிள் ஜூஸ் வெள்ளத்தில் அமர்ந்து கொண்டு மூவரும் என்ன யோசிக்கிறீர்கள் என்று கேட்டான் இளைஞன். உங்கள் திருமணத்திற்கு பிறகு பிறக்கப் போகும் குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது என்பது பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றார் தந்தை. நல்லது, உங்களை மாதிரி முட்டாள்களை நான் பார்த்ததே இல்லை. உங்களை விட 3 பெரிய முட்டாள்களை பார்த்த பிறகு வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் என்று இளைஞன் புறப்பட்டான். 3 பெரிய முட்டாள்களை பார்ப்பதற்கான பயணத்தை இளைஞன் மேற்கொண்டான். வழியில் ஒரு மனிதனை பார்த்தான். அவன் தன் துணிகளை ஒரு புதரின் மேல் காய வைத்திருந்தான். அவன் புதரில் மேல் கிடந்த கால் சட்டைக்குள் கால் விடுவதற்காக மேலிருந்து குதித்து கொண்டிருந்தான். அதை பார்த்த இளைஞன், என்ன செய்கிறாய் என்று அந்த மனிதனை பார்த்து கேட்டான். கால் சட்டைக்குள்ள கால்களை விடுறேன் என்றான் அந்த மனிதன். அதை கைகளால் எடுத்து போட வேண்டியதுதானே என்று இளைஞன் கேட்டான். அட, அதை நான் நினைச்சு கூட பார்க்கலையே என்று கூறிய மனிதன் கால் சட்டையை கைகளால் எடுத்து மாட்டினான். ஒரு முட்டாளை பார்த்துட்டேன் என்று தனக்குள் கூறிய இளைஞன் பயணத்தை தொடர்ந்தான். ஒரு விவசாயி பசுமாட்டின் கழுத்தில் கயிறு கட்டி வீட்டின் கூரைக்கு இழுத்து கொண்டிருப்பதை பார்த்தான் இளைஞன். எவ்வளவு இழுத்தும் பசுவை ஏற்ற முடியவில்லை. இதை பார்த்த இளைஞன், நீ என்ன செய்கிறாய் என்று விவசாயியிடம் கேட்டான். வீட்டின் கூரையில புல்லு வளர்ந்திருக்கு, பசுமாட்டை ஏற்றிவிட்டா அது புற்களை மேஞ்சிரும்ல என்று சொன்னான் விவசாயி. புற்களை அறுத்து மாட்டுக்கு போட வேண்டியதுதானே என்று இளைஞன் கேட்டான். அட, அதை நான் நினைச்சு கூட பார்க்கலையே என்று விவசாயி கூறினான். இரண்டாவது முட்டாளையும் பார்த்தாச்சு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான் இளைஞன். தன் பயணத்தை மீண்டும் தொடர்ந்தான். ஒரு நாள் இளைஞன் ஒரு பெண்மணியை பார்த்தான். அவள் ஒரு தள்ளு வண்டியை வீட்டிற்கு வெளியே இருந்து உள்ளேயும் உள்ளே இருந்து வெளியேயும் தள்ளி கொண்டிருந்தாள். நீ என்ன செய்கிறாய் என்று இளைஞன் பெண்மணியை கேட்டான். அடுப்படி ஈரமாக இருக்கிறது, அதை காய வைப்பதற்காக சூரிய கதிர்களை வெளியே வந்து தள்ளுவண்டியில் எடுத்து செல்கிறேன் என்று அவள் சொன்னாள். வீட்டின் கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து வைத்தாலே சூரிய கதிர்கள் உள்ளே வரப்போகிறது என்று இளைஞன் சொன்னான். அச்சச்சோ, அதை நான் நினைச்சு பார்க்கலையே என்றாள் அந்த பெண்மணி. மூன்றாவது பெரிய முட்டாளையும் பார்த்து விட்டேன் என்று தனக்குள் நினைத்த இளைஞன் பயணத்தை முடித்து கொண்டு ஊர் திரும்பி தான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டான்.